இதற்கமைய மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரேலியா மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமேல் தென் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே எதிர்வரும் இரண்டு தினங்களில் மழையுடனான வானிலை சற்று குறைவடையும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கலு, கிங், நில்வலா, அத்தனகலு ஓயா, தெதுரு ஓயா, மகா ஓயா ஆகியவற்றின் நீர்மட்டம் அவதான நிலைமையினை எட்டியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதனால் குறித்த ஆறுகளை அண்மித்து வாழும் மக்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும். இதேவேளை எட்டு மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு, காலி, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, நுவரேலியா, ரத்னபுரி மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மழையுடனான வானிலையால் இருபது மாவட்டங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்து மூன்று குடும்பங்களின் இருபத்தாறாயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாட்டில் நிலவும் காற்றுடன் கூடிய வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதனிடையே கண்டி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையினால் கண்டி நுவரெலிய பிரதான வீதியின் கம்பளை ஸ்டோஃபில் பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. இதனால் குறித்த வீதியூடான போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.